ஆகவே முதல் தமிழ்தான் இன்றைக்கு நான்காவது தமிழாக நம்மால் கருதப்படுகிற அறிவியல் தமிழ் என்பதை இன்று நான் பகிரங்கமாக மற்றவர்களுக்கு சொல்ல கடமைப்பட்டு.
மனித வளத்தை மூலதனமாக்கி நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்னும் தொலைநோக்கு திறனோடு செயலாற்றிக் கொண்டிருக்கும் தன்னார்வ தொண்டு நிறுவனம்தான் மயிலை திருவள்ளுவர் தமிழ்ச்சங்கம்.
திருமணமானது எந்த ஆண்டு? அதையும் கொஞ்சம் சொல்லிருங்களேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அப்ப திருமணம் ஆச்சு.
சரி சரி. துணைவியார் பெயர்?
என் மனைவியை பார்த்து மணிமேகலை என்று பேரு.
துணைவியார் பெயர்
நான் படிக்கிற பொழுது, நான் திருமணம் செய்து கொள்ள பொழுது அவர்கள் வெறும் எஸ்எஸ்எல்சி தான். அப்புறம் மூன்று குழந்தைகளை ஈன்றெடுத்த பின்னர் அவர்கள் பிரிலிமினரி படித்து, புலவர் படித்து, புலவர் ட்ரைனிங் படித்து, பிலிட் படித்து, அப்புறம் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் அஞ்சல் வழி எம்ஏ பட்டம் பெற்றார்கள். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பிடி படித்து தேறினார்கள். அதுக்கப்புறம் சின்மயா மிஷன்ல தமிழ் ஆசிரியராக பணி சேர்ந்து எந்த சிபாரிசும் இல்லாமல் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு பதினெட்டு ஆண்டுகள் அங்கே பணியாற்றி நான் ஓய்வு பெற்ற பின்னர் ஒரு ரெண்டு ஆண்டு பணி இருந்தாலும் விருப்ப ஓய்வு பெற்று விட்டார்கள். அதனால
எந்த எப்பொழுது உங்களுக்கு திருமணம் ஆச்சு? அதாவது பணியில இருந்த போது திருமணம் ஆச்சா, படிக்கும் போது திருமணம் ஆச்சா?
படியில இருந்து, படியில டியூட்டரா இருந்து டியூட்டரா நாலாவது வருஷம் நான் வேலூர் கந்தசாமி கண்டர் கல்லூரில் இருக்கும்போதுதான் திருமணம் ஆச்சு.
அருமை அருமை அருமை.
அங்கிருந்து இங்க வந்தேன். அப்போது கந்தசாமி நாயுடு கல்லூரின்னு சென்னையில ஒன்று தொடங்குறார். அதாவது மே மாதத்துல ஒரு விளம்பரம் வந்தது. சென்னை பச்சையப்பன் அறநிலையம் கந்தசாமி நாயுடு கல்லூரி என்று ஒரு கல்லூரி கடலூரில் பெண்களுக்கும் சென்னையில் ஆண்களுக்கும் காஞ்சிபுரத்தில் பச்சையப்பன் கல்லூரி என்று மகளிருக்கு ஒரு கல்லூரியுமாக தொடங்க இருப்பதாக ஒரு செய்தி வந்தது. நான் எங்கள் பேராசிரியர் ரா சீனிவாசன் அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதினேன். ஐயா, இப்படி விண்ணப்பம் வந்திருக்கிறதே, நான் விண்ணப்பிக்கலாமா என்று. அவர் உடனே ஒரு விண்ணப்ப படிவத்தை அனுப்பிவிட்டு, இதை நிறைவு செய்து அனுப்பிவிட்டு இங்கு ஒரு வாரம் தங்கி இருக்கக்கூடிய ஏற்பாடுகளை செய்து கொண்டு வா என்று எழுதினார். உடனே நான் சென்னைக்கு வந்தேன். அவர் முதல்வர் பதவிக்கு போட்டி போட்டார்.
அவர் அதை கூட பெரிதாக நினைக்காமல் எனக்கு வேலை கிடைக்க வேண்டும் என்பதற்காக அவர் தனக்கு வேண்டியவர்களிடமெல்லாம் சொன்னார். எங்கள் அப்போது பச்சையப்பன் அறநிலைய உறுப்பினர்களை எல்லாம் போய் பார்க்க சொன்னார். அப்படி போய் பார்த்து விட்டு வந்தேன். இன்டர்வியூ நடந்தது. அறுபது பேரை தேர்ந்து அறுபது பேர் இன்டர்வியூக்கு வந்தார்கள். அதுல நானும் போனேன். பேராசிரியர் ராமுப்பா வந்தார். அவர் தான் கேள்வியெல்லாம் கேட்டார். நான் கேள்வியெல்லாம் நல்லா சொன்னேன். அப்பொழுது ஒரு கேள்வி கேட்டார்கள், உனக்கு எந்த இலக்கியம் பிடிக்கும் என்றார். எனக்கு வைணவ இலக்கியம் பிடிக்கும் என்றேன். வைணவ இலக்கியத்துல ஏதாவது ஒரு பாட்டு சொல்லுங்கள். திருமாலையிலிருந்து இந்த இரண்டாவது பாட்டு பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா பாட்டை சொன்னேன். அப்பொழுது ஏஎல் முதலியாருடைய பையன் வேணுகோபால் முதலியாரா அவர் வந்து அவர் தான் அறநிலைய தலைவராக இருந்தார். எனக்கு கூட அந்த பாட்டு தெரியும் என்று அந்த பாட்டை அவரு சொன்னார். அந்த பாட்டுல என்ன சிறப்பு என்று ஆமுப்பா அவர்கள் கேட்டார். நான் சொன்னேன், இது இறைவன் திருநாமத்தினுடைய சுவையை சொல்கிறது. இது இரண்டாவது பாட்டு. அதாவது திருநாமத்தினுடைய ரசத்தை சொல்லுகிறது. இறைவன் புகழின் சுவையை சொல், இறைவன் பெயரின் சுவையை சொல்கிறது சொல்லிட்டு ஒரு விளக்க சொன்னார். நான் சொன்னேன், முதல் பாட்டு காவலில் புலனை வைத்து கலிதன்னை கடக்க பாய்ந்து நாவலில் புரிதருகின்றோம் நமன் தமர் தலைகள் மீதே மூவுலகு உண்டு உமிழ்ந்த முதல்வர் நின்னாமம் கற்ற ஆவலி புடமை கண்டாய் அரங்கமா நகருளானே. காய்ச்சலாய் இருக்கிற ஒருத்தருக்கு பால் கொடுத்தா அதனுடைய சுவை தெரியாது. எல்லாருக்கும் யமபயம் என்ற காய்ச்சல் இருக்கிறது. அந்த யமபயம் என்ற காய்ச்சலை முதல் பாட்டினால் நீக்கினார். இரண்டாவது பாட்டாகிய இறைவனின் திருப்பெயரின் சுவையாகிய பாலை இப்பொழுது நமக்கு பருகத் தருகிறார் சொன்னேன். ரொம்ப
அருமை அருமை.
உடனே எப்பொழுது வேலைக்கு வந்து சேர்வீர்கள் என்று கேட்டார். ஏ வீக்ஸ் நோட்டீஸ் என்று சொன்னேன். அதுபோல ஒரு வாரத்தில் நான் வேலூர் கந்தசாமி கண்டர் கல்லூரி போய் அன்றைக்கு தான் முதல் நாள் பணியில் இருக்கிறேன். மீண்டும் இரண்டாவது ஆண்டு, மூன்றாவது ஆண்டு உடனே கடிதம் வந்தது. என்னுடைய வீட்டிலிருந்து என்னுடைய தம்பி டெலகிராம் அடித்திருந்தார். உடனே அந்த தந்தியை எடுத்துக்கொண்டு வேலையை ரிசைன் செய்துவிட்டு நான் திரும்பி ஊருக்கு வந்து மீண்டும் சென்னைக்கு வந்து பச்சை கந்தசாமி நாயுடு கல்லூரியில் பணியேற்றேன். இந்த கந்தசாமி நாயுடு கல்லூரி பச்சையப்பன் கல்லூரிக்குள்ளேயே இருந்தது. பச்சையப்பன் கல்லூரிக்குள்ளே டேர் பங்களோ என்று ஒரு பங்களா இருக்கிறது.
அது பெரிய அந்த காலத்து இருந்த கவர்னர் எல்லாம் தங்கி இருந்த இடம் என்று சொல்லுவார்கள், டேர் பங்களோ. அந்த பங்களோவில் தான் எங்க கந்தசாமி நாயுடு கல்லூரி. அதுல ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அறுபத்தி ஏழு போற முதல் வகுப்பு நான் தான் எடுக்க போறேன். ஏனென்றால் திங்கட்கிழமை காலையில் ஏழரை ஒன்பது ராகு காலம். அந்த கல்லூரி ஏழரை மணிக்கு ஆரம்பித்து ஒரு மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும். அப்ப ஏழரை மணிக்கு முதல்ல முதல்வர் பேசினார். டி ஐ ஜான்சன் தான் பிரின்சிபால், அவர் பேசினார். அதுக்கப்புறம் வகுப்பு போகணும். எல்லாரும் நீங்க போக நீங்க போக, ஏன்னா இராவு காலம் என்பதற்காக தழுகிறார். நான் சொன்னேன், நாளன் செய்யும் என்னைதான் செய்யும் என்னை நாடி வந்த கோளன் செய்யும் கொடும் கூற்றன் செய்யும் என்ற பாட்டை சொல்லிவிட்டு வகுப்பு போனேன். அப்போதுதான் பாடம் நடத்த ஆரம்பிச்சேன். என்னுடைய வாழ்நாள் ஆசை நான் ஒரு விரிவுரையாளராக ஆக வேண்டும் என்பதுதான். அந்த பணி கிடைத்தவுடன் அங்கேயே பணிபுரிய ஆரம்பித்தேன். அதுல இன்னொரு செய்தி, இது உங்களோடு கூட தொடர்புடைய ஒரு செய்தி. நான் பச்சையப்பன் கல்லூரியில் அறுபத்தி மூன்றில் படித்தேன். அறுபத்தி மூன்றிலிருந்து அறுபத்தி ஐந்து வரை பணியாற்றினேன் அல்லவா? அப்பொழுது அறுபத்தி ஐந்துக்கு அப்புறம் வேலை கிடைக்காது, நம்ம ஊஸ் பண்ணி விடுவார்கள் எனக்கு தெரியும். அதனால அப்பொழுது அகில இந்திய வானொலி நிலையத்தில் டிரான்ஸ்மிஷன் எக்ஸிகியூட்டிவ்காக ஒரு விளம்பரம் வந்தது. நான் விண்ணப்பித்தேன். அது அறுபத்தி மூன்றில் நடக்க வேண்டியது இந்த சைனா ஆக்கிரமிப்பினால நிறுத்தி விட்டார்கள். அதை அறுபத்தி ஐந்துல தான் அந்த தே அறுபத்தி ஆறுல தான் அந்த தேர்வு நடத்தினார். நடத்தி அறுபத்தி ஏழில் அந்த தேர்வு நடத்தும் பொழுது நான் வேலூரிலிருந்து ரெண்டு நாள் விடுப்பு எடுத்துக் கொண்டு வந்து பச்சையப்பன் விடுதியில் நண்பருடைய தங்கி கொண்டு ஒரு நாள் முன்னாடியே வந்து கன்னிமாரா நூலகத்திலிருந்து சில நூல்கள் எல்லாம் படித்து கொண்டு போனேன். அதுல மாநில கல்லூரியில் தான் ஒரு நானூறு பேர் தேர்வு எழுதினோம். ஒரு ஐம்பது பேரை தேர்ந்தெடுத்தார்கள். அப்போது சென்னை வானொலி நிலையத்தில் தான் இந்த நேர்காணல் நிகழ்ந்தது. லலித் அகாடமியினுடைய தலைவராக இருந்த நாராயண மேனன் என்பவர் தான் அந்த தேர்வு நேர்முகம் நடத்துவராக வந்தார். அப்போது என்னுடைய பகுதி வந்தது. நான் போனேன். நான் என்னுடைய ஹாபி என்ன என்று கேட்டிருந்தார். கேனோயிங் என்று போட்டிருந்தேன். ஏனென்றால் குழந்தை அரசினர் கல்லூரியில் இருக்கிற போது இந்த படகு குழுவுக்கு நான் தலைவராக இருந்திருக்கிறேன். தனி படகு ஓட்டுவதில் நான் ரெண்டு முறை சாம்பியனாக வந்திருக்கிறேன். அதனால கேனோயிங் என்று போட்டேன். உடனே அவர் கேட்டார், what will you do when the glow when the blade goes back என்று சொன்னார். I will bend forward என்று சொன்னார். அதுக்கப்புறம் பாடத்தை ஒரு கேள்வி கேட்டார். I am not competent to ask any questions to you in English in about Tamil. Have you heard of Ramachandra Kavirayar என்றார். என்றால் அன்றைக்கு இந்துவில் ராமச்சந்திர கவிராயரை பற்றி ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். நான் சொன்னேன், அவரை பற்றி எனக்கு தெரியும், தனிப்பாடல்கள் பாடியிருக்கிறார், ஆனால் அவருடைய பாட்டு எதுவும் எனக்கு தெரியாது சொன்னேன். சரி என்று சொல்லிவிட்டார். அதுக்கப்புறம் வந்து விட்டேன். நான் கந்தசாமி நாயுடு கல்லூரியில் சேர்ந்திருக்கிறேன். சேர்ந்த ஒரு வாரத்தில் இந்த அழைப்பு வருகிறது. திருநெல்வேலியில் டிரான்ஸ்மிஷன் எக்ஸிகியூட்டிவாக என்னை நியமித்திருந்தார்கள். நான் போகவில்லை. மூன்று முறை எனக்கு ரிஜிஸ்டர் தபால் வந்தது. நான் போகாமல் விட்டுவிட்டேன். என்னுடைய ஆசை ஒரு தமிழ் விரிவுரையாளராக வர வேண்டும் என்பதுதான். அதனால் அதை விட்டுவிட்டேன். அதோடு பச்சையப்பன் கல்லூரியில் பணியாற்றுகிற பொழுது கூட குரூப் டூ எழுதினேன். அப்பொழுது குரூப் டூ தேர்வில் எழுதி டெப்டி பஞ்சாயத்து ஆபீசர்னு ஐம்பது பேர் தேர்ந்தெடுத்தார். அதுல முதல் பேரா என்னை தேர்ந்தெடுத்தார்.
அருமை அருமை
தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாம் கூட வந்து விட்டார். ஆனால் நான் என்ன பண்ணேன், அந்த பஞ்சாயத்து டெப்டி பஞ்சாயத்து ஆபீசர் வேலைக்கு போகல. ஏன், பச்சையப்பன் கல்லூரியில் பயிற்றாசிரியராக கிடைத்ததே ஒரு பெரிய வாய்ப்பு, பரவாயில்ல அந்த வேலை வேண்டாம். அதே மாதிரி கந்தசாமி நாயுடு கல்லூரியில் வந்து சேர்ந்த போது எனக்கு இந்த அகில இந்திய வானொலி நிலையத்தில் பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் எனக்கு இருந்த ஆசிரிய பணியில் இருந்த ஈடுபாட்டினால் அதை நான் ஏற்காமல் விட்டுவிட்டேன். ஆனாலும்
அருமை அருமை, நல்லா சொன்னீங்க. ஏன்னா இதுல நேர் மாறுதல். நான் வந்து ஆரம்ப பள்ளியில, அதாவது ஹையர் செகண்டரி ஸ்கூல் மேட்டூர் மால்கோ வித்யாலயில டீச்சரா இருக்கும்போது இதே நீங்க சொன்ன டிரான்ஸ்மிஷன் எக்ஸிக்யூட்டிவ்ல செலக்ட் ஆகி தான் நான் திருச்சி வானொலியில டிரான்ஸ்மிஷன் எக்ஸிக்யூட்டிவா ஜாயின் பண்ணிட்டேன். ஆனா உங்களுடைய கனவு திட்டம்னு சொன்னீங்கல்ல, அதாவது பேராசிரியராகவே தொடர வேண்டும்னு, ரொம்ப மகிழ்ச்சி.
ஓ
அதனாலதான் இன்னைக்கு நாடு முழுவதும், ஏன் உலகம் முழுவதும் உங்களை எல்லாருக்கும் தெரியும், நற்றமிழ் நாவலர், எல்லோருடைய இதயங்களிலும் இடம்பெற்றிருக்கின்ற சிறந்த பேராசிரியர் என்று.